ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இனிய நல்வணக்கம். இன்றைக்கு சனிக்கிழமையில் வரக்கூடிய ஏகாதேசி திதி காலையில் 3 மணிக்கே தொடங்கிவிடுகிறது. மறுநாள் காலை 2 மணியோடு முடிவடைந்து விடுகிறது. 21/6/2025, அதாவது இந்த சனிக்கிழமையில் வரக்கூடிய ஏகாதசி திதி மிகவும் சிறப்பானது. ஏனென்றால் பெருமாளுக்கு உகந்த நாளான சனிக்கிழமையில் வரக்கூடிய திதியை நாம் தவற விடாமல் வழிபட்டால் நிச்சயமாக நம்முடைய வேண்டுதல் நிறைவேறும். இந்த நாள் முழுவதுமே ஏகாதசி திதி இருப்பதால் நாம் காலையோ மாலையோ நாம் வழிபடலாம். அருகில் கோவில் இருந்தால் செல்ல முடிந்தால் கோவிலுக்கும் செல்லலாம், அல்லது வீட்டிலே நாம் எளிமையாக வழிபடலாம். எளிமையான பிரசாதம் ஏதாவது செய்து வைத்துவிட்டு நாம் ஒரு நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி வைத்து நாம் வழிபடலாம். எதுவும் நம்மால் செய்ய முடியவிட்டாலும் நாம் துளசி தீர்த்தம் வைத்து அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை சேர்த்து வைத்து நாம் வழிபடலாம். துளசி தீர்த்தம் மிகவும் பிரசித்தமானது பெருமாள் கோவில்களில். அதே மாதிரி நமக்கு பண தேவை இருந்தால் ஒரு வெற்றிலையில் கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம் வைத்து நாம் வழிபடலாம். அதாவது கோடீஸ்வரன் ஆகும் யோகம் கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். அதெல்லாம் வராது ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு என்ன வர வேண்டிய பணம் வர வேண்டுமோ அதுதான் நமக்கு வரும். உழைப்புக்கேற்ற பணம் தான் நமக்கு கிடைக்கும். உழைத்தால் தான் நமக்கு பணம் வந்து சேரும். எல்லாரும் சொல்கிற மாதிரி கோடீஸ்வரன் ஆகும் யோகம்லாம் அதெல்லாம் வராது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் பொய் சொல்கிறாங்க. நமக்கு என்ன வர வேண்டிய பணம் வரணுமோ அதுதான் நமக்கு வரும். அதே மாதிரி துவரம்பருப்பு தீபம், மொச்சை தீபம், நிறைய தீபம் ஏற்ற சொல்கிறாங்க. அதெல்லாம் கோவில்களில் மட்டும்தான் ஏற்றணுமா. நீங்கள் ஒன்றா கோவிலுக்கு போனீங்கன்னா ஆச்சாரியர்களை கேட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நாம் வீட்டில் எளிமையாக நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றினா போதும். நம்ம எப்படியும் காமாட்சி விளக்கு அதெல்லாம் ஏற்றுவோம். அது கூட நம்ம ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்தாலே போதுமானது. அதே மாதிரி வெற்றியை தரக்கூடிய வெற்றிலை தீபம் போடுறோம் பார்த்தீங்களா முருகனுக்கு. நம்மளுடைய வேண்டுதலை வைத்து நாம் 6 வாரம், 9 வாரம், 11 வாரம் அவ்வளோதான் போடணுமா ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு மேலே போட வேண்டாம்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம எலுமிச்சை தீபம் துர்க்கை அம்மனுக்கு கோவிலில் தான் நம்ம ஏற்றணுமா. நீங்கள் வேணால் கோவிலுக்கு போனீங்கன்னா ஆச்சாரியர்களை கேட்டு பாருங்கள். அதே மாதிரி நாம் உண்மையான பக்தியோடு அன்போடு வழிபட்டாலே போதுமானது. கீதையில் சொல்லியிருக்கிற மாதிரி ஒரு மலர் ஒரு தண்ணீர் வைத்து நாம் வழிபட்டாலே, இறைவனை அன்போடு நினைத்து வழிபட்டாலே போதுமானது என்று சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.